mayiladuthurai மாவட்டம் பெட்டி கடை உரிமையாளர் கடை வாசலில் கழுத்து அறுத்து கொலை. மகன் உள்பட மூன்று பேரை கைது செய்த செய்து சிறையில் அடைத்தனர். sirkali அருகே கோவில்பத்து கிராமத்தை சேர்ந்த முகமது ரபிக் சொந்தமான பெட்டிக்கடையில் கழுத்தறுத்து இரத்த வெள்ளத்தில் இறந்து கிடந்த நிலையில் உடலை கைப்பற்றி sirkali அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். சிசிடிவி காட்சிகளைக் கொண்டு விசாரணை செய்ததில் முகமது ரபிக்கின் மகனான முகமது யூசப் மற்றும் அவர்களது நண்பர்களான அதே ஊரை சேர்ந்த சுபாஷ் மற்றும் தஞ்சாவூர் மாவட்டம் கீழவாசலை சேர்ந்த முகமது பாசித் இவர் மூவரும் சேர்ந்து அரிவாளால் வெட்டியதில் உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் போலீசாரின் விசாரணையில் படுகொலை செய்யப்பட்ட முகமது ரபிக் மற்றும் குடும்ப பிரச்சனையால் ஆத்திரமடைந்த இரண்டாவது மகன் முகமது யூசப் தனது நண்பர்களுடன் கொலை செய்தது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து போலீசார் விசாரணை செய்ததில் கொலைக்கு பயன்படுத்திய அரிவாள், கத்தி ஆகியவற்றை பறிமுதல் செய்து மூவரையும் கைது செய்தனர். இந்நிலையில் கைது செய்யப்பட்ட மூவரையும் கொலை நடந்த இடத்திற்கு விசாரணைக்காக அழைத்துச் சென்றபோது போலீஸ் பிடியிலிருந்து பாசித் மற்றும் சுபாஷ் தப்ப முயன்று தடுமாறி கீழே விழுந்ததாகவும், இதில் சுபாஷ் மற்றும் பாசித் ஆகியோருக்கு வலது கையில் எலும்பு முறிவு ஏற்பட்டு அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.